ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு cake recipe தான் பார்க்க போகிறோம். நீங்கள் 90's கிட்ஸாக இருந்தால் இந்த கேக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கேக் செய்கிறதுக்கு நான் ஒரு சாக்லேட் ஸ்பாஞ்ச் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெனிலா கேக்லேயும் செய்யலாம், சாக்லேட்லேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து சாக்லேட் கேக் எடுத்திருக்கேன். இந்த கேக் நான் முன்னதாகவே செஞ்சு வச்சுட்டேன். நீங்கள் இதுக்காகவே கேக் வந்து ரெடி பண்ணியும் செய்யலாம். இல்லை வந்து கேக் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கீங்க, வேஸ்ட் ஆகும் இல்லையா சார், நிறைய கேக்ஸ் வந்து நம்ம கட் பண்ணும்போது. ஸோ அந்த கேக் வச்சு கூட இந்த கேக் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து எடுத்து அதோட மேலே இருக்க அந்த ப்ரௌன் கலர் தோல் வந்து எடுத்து நீக்கிட்டு தேங்காய் வந்து துருவி அதை வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பாகெல்லாம் வர வேணாம், சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். ஸோ இப்போ இது நல்லா வந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம கீழே இறக்கிக்கலாம். ஸோ இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பேக்கரியிலலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ இந்த கேக் வந்து ஒரு சில இடங்கள்லாம் கிடைக்கிறது இல்லை. ஸோ இது வந்து apple கேக்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது இந்த கேக் வந்து டெய்லியுமே வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். செய்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபம். இப்போ நம்ம வந்து கீழே இறக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த சர்க்கரை தண்ணியில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸும் நான் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து எந்த எசன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நான் எடுத்து வச்சுருக்க கேக் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த தேங்காய் துருவலையுமே கொஞ்சமாக சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சர்க்கரை தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து கையில் வந்து பிடிச்சோம் அப்படின்னா லைட்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த கேக்கில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே இந்த கேக் வந்து நல்லா ட்ரை ஆகிடும். நல்லாவே அது வந்து அப்சர்வ் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் அது கூடவே டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா இது கூட நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம் தான். அது மாதிரி உங்களுக்கு வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் வந்து நல்லா உருட்டி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சு சாப்பிட்லாம். அது கூடவே நம்ம தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் டிப் பண்ணி எடுத்து அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் அது நல்லா வந்து செட் ஆகி வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கப் கேக்கு ஸோ கப் cake liner இருக்கு இல்லையா, இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி லைனரில் வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா செட் ஆகி வந்துடும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து பேக்கரிஸ்லலாம் இந்த cake வந்து கிடைக்கிறது இல்லை, ஒரு சில இடங்களில் கிடைக்கிது. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து வீட்டில் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த cake recipe செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து 90's கிட்ஸாக இருந்தால் இந்த cake சாப்பிட்ருக்கீங்களா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.